வணக்கம் குடியாத்தம் மக்களே, ஒரு நிமிஷம். பொதுவா நம்ம வீட்டிலும் சரி வெளியிலும் சரி பொதுவான ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அது என்னன்னு கேக்குறீங்களா? உணவு வேஸ்ட் பண்றது தாங்க.
வீட்டிலையும் வேஸ்ட் பண்றோம், வெளியே விசேஷங்களையும் வேஸ்ட் பண்றோம். நிறைய பேர் வருவாங்கன்னு கூடுதலான உணவை நம்ம ஆர்டர் பண்றோம். ஆனா ஒரு சில நேரத்துல குறைவான பேர் வந்து அந்த உணவு உபரியாகி மீந்து போகுது. இதை நாங்க தவறுன்னு சொல்லல.
அப்படி மீந்து போற உணவை நாம வேஸ்டா குப்பையில கொட்டிடுவோம். ஆனா ஒருவேளை உணவு கூட இல்லாம நிறைய பேர் நமக்கு தெரிஞ்ச நம்ம பக்கத்திலே கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த உணவை கொண்டு போய் சேர்க்கறது தான் நம்ம குடியாத்தம் ஜி டிஜிட்டல் ஆப்ல டொனேட் என்ற வசதியை இணைச்சிருக்காங்க. இதன் மூலமா உங்க வீட்டிலேயோ திருமண மண்டபத்திலேயோ கோயில் விழாக்கள்லயோ இல்ல ஹோட்டல்கள்லயோ உபரியா மீந்து போற உணவை இதுல டொனேட்டும் பண்ணலாம். இதுல எல்லா வகையான உணவுகள் நான்வெஜ் உட்பட நீங்க டொனேட் பண்ணலாம்.
உணவு இல்லைங்க, உங்க வீட்டுல உபயோகம் இல்லாத பொருட்கள், அதாவது சேர், டேபிள், கட்டில், துணிமணி இது போன்ற பொருட்களை இன்னொருவருக்கு பயன்படும் வகையில் அதை நீங்க இந்த ஆப் மூலமா டொனேட் பண்ணலாம்.
உங்க பகுதியில உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது உணவின்றி கஷ்டப்படுகிறார்களா? அவர்களை பற்றிய விவரம் இந்த ஆப்ல நீங்க கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு உணவு கொண்டு போய் சேர்ப்பது தான் இவங்களுடைய நோக்கம்.
இது இல்லைங்க, முக்கியமான செய்தி. நம்ம நாட்டுல ஒரு வருடத்திற்கு அறுபத்தெட்டு மில்லியன் டன் உணவு வேஸ்டா போகுது. இது சராசரி ஒரு மனிதருக்கு ஐம்பது கிலோகிராம் உணவு வரை வேஸ்டா போகுது. இப்படி உணவு வேஸ்ட் ஆகி வரும் இந்த நேரத்துல ஒருவேளை உணவு கூட இல்லாம நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க.
இப்படி ஒரு பக்கம் உணவு வேஸ்ட் ஆகிட்டே போகுது, இன்னொரு பக்கம் உணவின்றி மக்கள் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க.
நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இந்த உணவு இன்றி இருக்கும் மக்களின் எண்ணிக்கையை கம்மி பண்றதுக்காக நம்ம குடியாத்தம் ஜி டிஜிட்டல் டெலிவரி ஆப்ல டொனேட் என்ற ஆப்ஷனை கொண்டு வந்திருக்காங்க.
இந்த வசதியை பொதுமக்கள் நாம் அனைவரும் பயன்படுத்தி உங்கள் வீட்டிலோ அல்லது மற்ற இடங்களிலோ உணவு உபரியாக மீந்து இருந்தால் இந்த ஆப்ல டொனேட் செய்து அவங்களுக்கு உதவலாம்.
இந்த வீடியோவை உங்களால முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க.
இது உணவின்றி தவிப்பவர்களுக்கு உதவியா இருக்கும் அல்லவா? நன்றி.